Hi chutties, welcome to our channel Pappu Kutty TV. Hi சுட்டீஸ், நம்ம இன்னைக்கு யா வரிசை சொற்கள் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
Ya varisai sorkkal.
Ya varisai sorkkal.
யா.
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 இ.
இ.
ஈ.
ஈ.
யு.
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 ஏ.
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 ஐ.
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 யோ.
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 ஔ.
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 யா.
யா.
யவனர்கள்.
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 யா.
யா.
வயல்.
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 வ.
வ.
யா.
யா.
இல்.
இல்.
வயல்.
வயல்.
யா.
யா.
பயம்.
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 ப.
ப.
யா.
யா.
இம்.
இம்.
பயம்.
பயம்.
யா.
யா.
யானை.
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 யா.
யா.
நை.
நை.
யானை.
யானை.
யா.
யா.
யாத்திரை.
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 யா.
யா.
இத்.
இத்.
தி.
தி.
ரை.
ரை.
யாத்திரை.
யாத்திரை.
யா.
யா.
யாழ்.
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 யா.
யா.
இல்.
இல்.
யாழ்.
யாழ்.
இ.
இ.
கயிறு.
கயிறு.
கா.
கா.
இ.
இ.
ரு.
ரு.
கயிறு.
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 இ.
இ.
தயிர்.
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 தா.
தா.
இ.
இ.
இர்.
இர்.
தயிர்.
தயிர்.
இ.
இ.
பயிறு.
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 ப.
ப.
இ.
இ.
ரு.
ரு.
பயிறு.
பயிறு.
இ மயில்.
ஈ மயில்.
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 மா இ இல் மயில்.
மா இ இல் மயில்.
ஈ நுரையீரல்.
ஈ நுரையீரல்.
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 நு ரை ஈ ரா இல்
நு ரை ஈ ரா இல்.
யு கையுறை.
யு கையுறை.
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 கை யு ரை கையுறை.
கை யு ரை கையுறை.
யு கையுந்து பந்து.
யு கையுந்து பந்து.
கையுந்து பந்து.
கையுந்து பந்து.
யு காயும் கனியும்.
யு காயும் கனியும்.
காயும் கனியும்.
காயும் கனியும்.
யு பாயுதல்.
யு பாயுதல்.
பா யு த இல் பாயுதல்.
பா யு தா இல் பாயுதல்.
யு எரிவாயு.
யு எரிவாயு.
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 ஏ ரி வா யு எரிவாயு.
ஏ ரி வா யு எரிவாயு.
யு கையூட்டு.
யு கையூட்டு.
கை யு it to கையூட்டு.
கை யு it கையூட்டு.
ஏ 38.
ஏ 38.
38.
38.
ஏ படியேறுதல்.
ஏ படியேறுதல்.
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 ஏ படியேறுதல்.
ஏ படியேறுதல்.
ஐ மாயை.
ஐ மாயை.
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 மா ஐ மாயை.
மா ஐ மாயை.
யோ யோ வலைஒளி.
யு யு வலையொலி.
வலையொளி.
வலையொலி.
யோ வலையொளி.
யோ வலையொலி.
யோ யோகா.
யோ யோகா.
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 யோ கா யோகா.
யோ கா யோகா.
யோ பனையோலை.
யோ பனையோலை.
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 ப நை யோ லை.
ப நை யோ லை.
பனையோலை.
பனையோலை.
யோ மண்டையோடு.
யோ மண்டையோடு.
மா இன் டை யோ டு.
மா இன் டை யோ டு.
மண்டையோடு.
மண்டையோடு.
யௌ ஔவனம்.
ஔ அவ்வனம்.
இளமை.
இளமை.
அழகு.
அழகு.
ஔ ஔவனம்.
ஔ அவ்வனம்.
இளமை.
இளமை.
அழகு.
அழகு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சுட்டீஸ்.